கோயம்புத்தூர் போக்குவரத்து நெரிசல் அதிகமான உள்ள ஊரா? ஆமாம். நீலாம்பூர் மற்றும் சின்னியம்பாளையம் கிடையாது. ஏர்போர்ட்டு, சித்ரா ஏர்போர்ட்லேருந்து டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிடும். அப்புறம் எப்படித்தான் நம்ம காந்திபுரம் போகிறது, எப்படி என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவினாசிலேருந்து போகணும்னா அதான் வழி, வேறு வழி இல்லை. இல்லைன்னா காந்திபுரம் போக வேணாம், கணபதி போகணும் எங்களுக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சித்ரா ஏர்போர்ட் இருக்குது, உள்ளே வீலாங்குறிச்சி ரோடு போகுது, உள்ளே போங்க ஒரே ஸ்ட்ரெயிட்டாக. இடையில நிறைய கட்டு, அந்த கணபதி போகிறதுக்கு கட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே ஆட்டோக்காரர்கிட்டவோ இல்லை கடைக்காரர்கிட்ட கேட்டிங்கன்னா வழி சொல்லுவாங்க, அதில் போயிருங்க. டிராஃபிக்கெல்லாம் இருக்காது. Simple concept. இல்லை அன்னூரில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் கணேசபுரம், கோவில்பாளையம், சரவணம்பட்டி, அப்படியே கணபதி அப்படி வந்துடும். அது பெட்ரு பக்கம். இல்லை கருவலூரில் இருக்கிறீங்கன்னா கோவில்பாளையம் ரோடு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அப்படியே ரை லெஃப்ட் ஏறினோம்னா கோயம்புத்தூர் அப்படி வந்துடும்.